ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கு தமிழ் பாரம்பரிய பண்டிகையில் உண்டான ஆடிப்பிறப்பு. இந்த ஆடிப்பிறப்புக்கு நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு aadikool செய்கிற அப்படின்னு தான் செய்து காட்டியிருக்கிறேன். அதுக்கு முதல் எங்கட சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்களை வந்தும் நோட்டிஃபிகேஷனில் உங்களிடம் வந்து சேரும். அத்தோட எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் இன்றைக்கு aadikool செய்ய போகிறோம். அதுக்கு நான் பச்சை அரிசி எடுத்து நனைய வச்சு 2 மணித்தேலம் நனைய வச்சு திரித்து மாவாக்கி எடுத்து வச்சுக்கிறேன். வறுக்கையில் எடுத்து வச்சுக்கிறேன். பயறு வறுத்து எடுத்து வச்சுக்கிறேன். தேங்காய் சின்ன சின்ன வெட்டி எடுத்து வச்சுக்கிறேன். உளுத்தம்மா, இது சீனியும் ஏலக்காயும் போட்டு நல்லா அடித்து எடுத்து வச்சுக்கிறேன். உப்பு, தேங்காய் பால், சர்க்கரை, சீனியும் எடுத்து வச்சுக்கிறேன். முதல்ல நாங்கள் இதுக்கு இந்த ஆடிக்கூழுக்கு தேவையான மாவுருண்டை செய்ய போகிறோம். அதுக்கு நான் இப்போ இதில் அரைவாசி மாவு எடுக்கிறேன். அரைவாசி மாவு எடுத்துருக்கிறேன். அதுக்கு இப்போ நான் தேவையான அளவு ஒரு பிஞ்சளவு உப்பு போடுறேன். கணக்கு போட தேவையில்லை. ஒரு பிடி அளவு உளுத்தம்மா போடுறேன். நாங்கள் அடித்து வச்சுருக்கிற ஏலக்காயும் சீனியையும் போடுறேன். இப்போ நான் இதுக்கு தேவையான அளவு சீனி போடுறேன். சில பேர் சீனி போடாமல் தான் இந்த மாவு உருண்டை செய்கிறவே. அதை விட சீனி போட்டு செய்தீங்களா இருந்தால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நாங்கள் இதையெல்லாம் சேர்த்து தண்ணி விட்டு குழைக்க போகிறோம். தேங்காய் பாலும் விட்டு குழைக்கலாம். நாங்கள் தேங்காய் பாலை விட்டு குழைப்போம். நீங்கள் விரும்பினா தண்ணியும் விட்டு குழைக்கலாம். நாங்கள் இன்றைக்கி தேங்காய் பால் விட்டு குழைக்க போகிறோம். அடுத்ததாக நாங்கள் இப்போ தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுருக்கிறேன். இந்த இதுக்கு தண்ணிக்குள்ள பயறு போட போகிறோம். வறுத்த பயறு போட்டு அவிய விட போகிறேன். அதோட இந்த தேங்காயையும் போட்டு நல்லா அவிய விடுறேன். அவியட்டும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த தேங்காய் பாலில் கொஞ்சம் சுடு தண்ணி விட்டு தான் குழைக்கிறேன். பால் கொஞ்சம் சூடாக்கிட்டு இப்போ நாங்கள் இதை விட்டு நாங்கள் இடியப்பத்துக்கு மாவு பிணையிற மாதிரி பதத்துக்கு பிணைஞ்செடுப்போம்.
கணக்க விடக்கூடாது. என்னடா கணக்க விட்டிங்கன்னா டக்குண்டு அது தண்ணி ஆயிரும், பச்சை மாத்தானே. இந்த உளுத்தமாக போடுறது பெரும்பாலும் உளுத்தமாக ஒரு வாசத்துக்கும் சத்துக்கும் டேஸ்ட்டுக்காக தான் போடுறது. சில பேர் உளுத்தமாக போடாமல் தான் இந்த உருண்டை பிடிப்பினம். நாங்கள் உளுத்தமாவும் போட்டு தான் உருண்டை பிடிக்கிறோம் நாங்கள். இப்போ பாருங்க, உங்களுக்கு விளங்கி இருக்கும். இப்படி இந்த பதத்துக்கு பிடிச்சிங்கண்டா சரி. இப்போ பாருங்க, நாங்கள் இதை உருண்டையாக பிடிக்க போகிறோம். உங்களுக்கு விரும்பின அளவு சைஸுக்கு பிடிக்கலாம். சில பேர் கூட பெருசாக பிடிக்கிறவே, எங்களுக்கு சின்னனாக பிடிச்சது தான் எனக்கு விருப்பம். அதால் நான் சின்னனாக தான் உருட்டி வைக்கிறேன். எல்லாத்தையும் உருட்டி போட்டு காட்டுறேன். பாருங்க, நாங்கள் எல்லாம் மாவு உருண்டையை உருட்டிட்டோம். இனி நாங்கள் இதை ஸ்டீமரில் போட்டு அவிக்க போகிறோம். அவிச்சிட்டு எடுத்து காட்டுறேன். இப்போ பாருங்க, நல்லா பயரும் அவிஞ்சு சேர்த்து நான் இதுக்குள்ள சர்க்கரையை வடிகட்டி நல்லா கரைச்சி எடுத்து வடிகட்டி வச்சுக்கிறேன். அதை ஊற்றுறேன். நல்ல சர்க்கரைண்டா நீங்கள் அப்படியே போடலாம். பாருங்க, நான் மாறு சர்க்கரைன்னு சொல்லிட்டேன். பனங்கட்டி, இது பனங்கட்டி வந்து நல்லம், அதுக்காகத்தான் பனங்கட்டி எடுத்தேன் நான். பனங்கட்டியில் ஏதாவது டஸ்ட் இருந்தால் நீங்கள் இப்படி கரைச்சி போட்டு விடுங்கோ. இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ அடுத்ததாக நாங்கள் இப்போ இதுக்கு தேவையான அளவு மா கரைக்க போகிறேன். அதுக்கு நான் சட்டி ஒன்றில் நான் எடுத்து வச்சிருக்கிற அந்த பச்சை மாவையே போடுறேன். பாருங்க, அந்த மாவோட நாங்கள் அடித்து வச்சுக்கிற உளுத்த மா போடுறோம். உளுத்த மா போடுற பெரும்பாலும் அது சத்து, நல்ல வாசம், அந்த aadikool நல்ல ஒரு வித்தியாசமான வாசமாக இருக்குமென்றதுக்காகத்தான். இது அடுத்ததாக நான் இப்போ சீனியும் ஏலக்காய் பவுடரும் சேர்த்து அடித்து வச்சுக்கிறேன், அதை போடுறேன். சரி, ஏலக்காய் வந்து அடிக்க கஷ்டமன்றபடியாக தான் நான் சீனியோட போட்டு அடித்து எடுத்து வச்சுக்கிறேன். இதுக்கெல்லாம் நான் இப்போ தேங்காய் பாலை விட்டு கரைக்க போகிறேன்.
தேங்காய் பாலை விட்டு நல்லா கரைச்சிட்டு விட்டோம்டா கட்டிப்படாது. அல்லது நாங்கள் சூட்டோட விடையக்குள்ள கட்டிப்பட்டுறோம். அதுக்காகத்தான் நல்லா கரைக்கிறது. இது வந்து உண்மையில ஒரு பாரம்பரியமான ஒரு சாப்பாடு. ஆடி பிறப்பண்டு எங்களோட வீட்டில் மட்டுமில்லை, தமிழ் பாரம்பரியத்துக்கு தமிழ் பாரம்பரிய உணவுகளில் இதுவும் உண்டு. இது வந்து நல்லா கூழ் பதத்துக்கு கரைச்செடுக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா எல்லாம் நல்லா அவிஞ்சு கொதிச்சு கொண்டு வருது. இந்த ஸ்டேஜில் நாங்கள் இதுக்குள்ளே இந்த மாவை விட்டு கரைச்சி வச்சுக்கிற மாவை விட்டு கிண்ட போகிறோம். இது வந்து சூடு இருக்கக்கூடாது, சூட்டை கொஞ்சம் குறைச்சிடணும். ரெண்டா மீடியம் ஹீட்லான் விட்டு இதை கரைக்கணும். மீடியம் ஹீட்டில் வச்சு விட்டு தான் அவிய விடணும். என்னென்னு சொன்னால் நாங்கள் இது டக்கண்டு இறுகிறோம். முதல்ல இதுக்கு ஒரு பிஞ்சளவு உப்பு போடுவோம். சீனி போடுறபடியாக கணக்கை போட தேவையில்லை. அடுத்ததாக நாங்கள் இந்த மாவை விட்டு கிண்டுவோம். கை விடாமல் கிண்டி கொண்டிருக்கணும். ரெண்டா சூட்டை நாங்கள் கொஞ்சம் சூட்டெலாம் வச்சுருக்கிறோம். இப்போ பாருங்கள், இப்படி உருகி கொண்டு வரையக்குள்ள நாங்கள் இதுக்குள்ள நச்சீரகமும் மிளகும் அடித்து வச்சுக்கிறோம். அந்த தூள் போடுறோம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிச்சு கொண்டு வந்துட்டுது. இப்போ நாங்கள் அவிச்சு வச்சுக்கிற அந்த மாவு உருண்டையே போட போகிறோம்.
இது நல்ல சத்தான கூழ். aadikool வந்து எங்களோட பாரம்பரியம் மட்டுமில்லை, எல்லா சத்துக்களும் நிறைஞ்ச ஒரு கூழ். இதை நாங்கள் ஆடிப்பிறப்பண்டு எல்லோரும் சந்தோஷமாக செய்து குடிக்கிறது வழமை. அதுதான் இன்றைக்கு நான் நீங்களும் எங்களோட சேர்ந்து செய்து குடிங்கன்றதை தான் செய்து காட்டியிருக்கிறேன். பாருங்கள், எல்லாம் ரெடியாகி வந்துட்டுது. பாருங்கள், எங்களோட aadikool ரெடி ஆகிட்டுது. இப்போ நாங்கள் இறக்க போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட aadikool ரெடி ஆகிட்டுது. இப்போ நாங்கள் எப்படி இருக்கண்டு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இப்போ பாருங்கள், நல்ல வாசமண்டா அப்படி ஒரு வாசமாக இருக்குது. எப்படி இருக்கண்டு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். உண்மையில் நல்ல மிளகு தூளும் நச்சீரகம் எல்லாம் சேர்ந்து இதோட வரைக்கும் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. மறக்காமல் நீங்களும் செய்து பாருங்கள் எப்படி இருக்குண்டு எனக்கு கொமெண்ட்ஸில் போடுங்க. அத்தோடு இந்த சேனலை பார்த்து எனக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அன்பு உள்ளங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பாய்.